வார்த்தையினால் அல்ல, செய்கையினால. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறதுன்னு வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல ஒரு ரகசியம் இருக்கிறது. தாவீது எவ்வளோ தான் 17வது வசனம் சொல்லுது, 1 ராஜாக்கள் 8வது அதிகாரத்தில் இந்த இடத்துல பாருங்க, இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற விருப்பம் என் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தில் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதை நோக்கி, என் நாமத்திற்கென்று ஆலயம் கட்ட என்ற விருப்பம் உன் மனதில் இருந்தது, நல்ல காரியம்தான். ஆனாலும் நீ அந்த ஆலயத்தை கட்ட மாட்டாய். உன் கர்ப்பப்பிறப்பாகிய உன் குமாரனே என் நாமத்திற்கு அந்த ஆலயத்தை கட்டுவான் என்றார். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த மாலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதா. உங்களுக்கு ஆராதனை, உங்களுக்கு தேவனுடைய வாசனை, தேவனுடைய வார்த்தை, இவைகளெல்லாம் வருகிறது, இல்லைன்னு சொல்லு. வாங்க வாங்க, ஏம் வாங்க வாங்க, எல்லாம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதே சமயத்தில் ஏன் குமாரன் கட்ட முடியாது? அதாவது தாவீது ஏன் கட்ட முடியாது? ஏன் குமாரன் கட்டுவான்? தாவீது அதுக்கு நல்ல வார்த்தையும் நமக்கு காணப்படுகிறது. உன் கரமெல்லாம் ரத்தம் படிந்து இருக்கிறது, ஆகையால நீ எனக்கு ஆலயத்தை கட்ட மாட்டாய். யுத்தத்தை பார்த்த மனுஷன் நீ, உன் கரத்திலே ரத்தம் இருக்கிறபடியால் ஆலயத்தை கட்டி வாங்கி கொள்ள மாட்டேன். ஆகையால் குமாரனாகிய சாலமோன் தான் இந்த ஆலயத்தை கட்டுவான். இவன் ஆலயத்தை கட்டுவதற்குத்தான் தேசத்தில் கர்த்தர் சமாதானத்தை வைக்கிறார், யுத்தம் இல்லாமல் இருக்கிறது. உனக்கு நல்ல உடல் சுகத்தை கர்த்தர் கொடுப்பதற்கான காரணம் என்னவென்று கேட்டால், உங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக காணப்பட்டால் தான் நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்க முடியும். நீங்கள் நல்லா ஜெபிக்க முடியும், நல்லா ஊழியம் செய்ய முடியும், சாட்சியாக இருக்க முடியும். அதனால தான் நல்ல உடல் சுகத்தை, தீர்க்க ஆயுசை கர்த்தர் நமக்கு தருகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வசனத்தின் அடிப்படையிலே எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. பிள்ளையின் பிள்ளை நீ காண போகின்றாய், இப்படியாக பல ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆலயமா எப்பொழுது சரீரம் காணப்படுகிறது என்று கேட்டால், இரத்த கறைக்கு நீங்கள் விலகி காணப்பட வேண்டும். இரத்த வாசனை உங்களுக்கு பிடிக்காத ஒரு காரியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ரத்தம், அந்த ரத்தத்தினுடைய சத்தம், ரத்தத்தினுடைய வாடை இருக்கக்கூடாது. இரத்த பிரியனை கர்த்தர் அருவருக்கிறார். இரத்த பிரியன் என்று சொன்னால், கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொன்னால், பழி வாங்குற எண்ணம் சில சமயத்தில் வந்துவிடும். பழி வாங்குற சுபாவம், பழி வாங்குற எண்ணம் அது இருக்கிற பட்சத்தில் உங்கள் ஆலயம் அலங்கோலமாய் காணப்படுது, கள்ளர் குகையாக காணப்படும். உங்கள் சரீரத்தை கெடுத்தால் தேவன் உன்னை கெடுத்து போடுவார் என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே உங்கள் சரீரத்தை கர்த்தர் ஆலயமாய் புதுப்பிக்க விரும்புகிறார். இந்த ஆலயத்தில் என்ன இருக்க வேண்டும்? மகிமை காணப்பட வேண்டும். அந்த ஆலயத்தில் என்ன இருக்கக்கூடாது? வேசித்தனம் இருக்கக்கூடாது. அந்த ஆலயத்தில் என்ன இருக்க வேண்டும்? ரத்த பிரியம் இருக்கக்கூடாது. ரத்த பிரியமும் வேசித்தனமும் ஒருமித்து வாசம் செய்யும். அப்படி சரீரம் அலங்கோலமாக இருக்குமே தவிர அது ஆவிக்குரிய